ஒரு த்ரீ டு ஃபோர் மினிட்ஸ் உள்ள மேட்டர் வச்சிருந்தார். அதை வந்து அஜித் சார்ட்டை காமிச்சு பண்ணணும் அப்படிங்கும்போது அந்த அதாவது அஜித் சாரோட டேட் இருக்கு, அப்போ பிளான் பண்ணலான்னு பண்ணுறாங்க. இந்த தகவல் சுரேஷ் சந்திரா மூலம் போகுது. சுரேஷ் சந்திராட்டே நான் போய் நேரடியாக கூப்பிட்டு உட்கார வச்சு பேசினேன், எல்லாம் பண்ணேன். அஜித் சார் வந்து தான் நீங்கள் நீங்கள் வந்து இங்கே ஷூட்டிங் ஸ்பாட்லேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா அவருக்குன்னு ஒரு தனி கார் வேறு ஒன்று வரும். அந்த காரில் யாருமே டிரைவர் மட்டும்தான் இருப்பார். வந்து வேர்ல்டு லெவலில் ஃபேன்ஸ் ரொம்ப அதிகமாக இருப்பாங்க, அப்படி இருக்காங்க வேறு. இப்போ ரெண்டாவது கார் சேஸில் வந்து அவர் தேர்ட் பிளேஸ் வந்ததுனால ஃபுல்லாக வேர்ல்டு பூரா அவர் வந்து தெரிஞ்ச முகமாக வேறு ஆகிட்டார். அவர் அவர் நம்ம அவரை பார்த்தாலே தமிழ்நாடு தமிழ் ஃபிலிம் ஸ்டாராக அவர் அப்படின்னு கேட்குற அளவுக்கு, ஏன்னா ஹாலிவுட் ஸ்டார் மாதிரி இருக்கார். ஃபுல் ஒரு என்டர்டைன்மெண்ட். தன்னோட ஒய்ஃப் மேலே எவ்வளோ அஃபெக்ஷன் லவ் வச்சிருக்காரு. ஒய்ஃப் மிஸ் ஆனால் ஹஸ்பண்டோட நிலைமை என்ன ஆகும், ஸோ பறி கொடுத்துடக்கூடாதுன்ற அந்த ஒரு ஒரு லவ் அஃபெக்ஷன் தன்னோட தான்.
வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன் சார்.
vidamuyarchi பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். தயாரிப்பு நிறுவனமும் சரி, எல்லா படப்பிடிப்பு நிறுவ குழுவும் சரி, அவங்களே எதிர்பாராத அளவுக்கு இன்னைக்கு டிக்கெட் உலகம் முழுக்க பெரிய அளவில் புக்கிங் போயிட்டுருக்கு. அதுவே ஒரு ரெக்கார்டுன்றாங்க. சர்வரே டவுன் ஆயிடுச்சு அப்படின்ற அளவுக்கு வந்து போயிட்டுருக்கு. எப்படி சார் இருக்குது இந்த ஓப்பனிங்கு?
புக் my ஷோவில் கலக்கிக்கிட்டு இருக்கு, வேர்ல்டு வைடாக கலக்கிட்டு இருக்கு. அதெல்லாம் அஜித்துக்கு அந்த விட கிராஸ் பண்ணி இன்றைக்கி உலகம் பூரா தீயாக பற்றிட்டு இருக்கிற அளவுக்கு தான் இருக்குது. ஸோ விடாமுயற்சியுடைய பற்றிய செய்திகள் தான். ஸோ அஜித்துக்குன்னு எப்பயும் ஒரு கிரேஸ் இருக்குது சார். அது வந்து நீங்கள் ரெண்டு வருஷம் ஆச்சு இப்போ அப்படின்னா கூட இது எப்போ வரும் வரும்னு டே பை டே எதிர்பார்த்துருக்காங்க ஃபேன்ஸ். ஸோ பொங்கலுக்கு வந்துருந்துன்னு வச்சுங்களேன், கிட்டத்தட்ட ஒரு எட்டு ஒம்பது நாள் லீவு அடித்து தூள் பண்ணி தோசை பண்ணிருக்கோம் கலெக்ஷனில் எல்லா பிரேக்கும் உடச்சிருக்கோம். பட் ஏதோ ஒரு டைமிங் பேட் டைம் தான் சொல்லலாம். பட் இருந்தாலும் இப்போ எப்போ வந்தாலுமே ஃபேன்ஸ்களுக்கும் அஜித் சரி அனைத்து ஒரு ஃபெஸ்டிவல். ஸோ இப்போ ஆறாம் தேதி வர்றது கூட பார்த்தீங்கன்னா எப்போன்னு வந்து டைம் வெயிட்டிங் பண்ணிட்டே இருக்காங்க. ஏன்னா கூட அப்ராடில் ரெண்டு சென்ட்ரலெல்லாம் மலேசியாவிலலாம் கூட நம்ம பேசும்போது கூட ரொம்ப ரெஸ்பான்ஸ் அதிகமாக இருக்குது. ஸோ நம்ம அரேபியன் கண்ட்ரியில் பேசணும், துபாயில் பேசணும் கூட அந்த ஒரு ரெஸ்பான்ஸ், கோயம்புத்தூர், மதுரை. ஸோ தமிழ்நாடை பொறுத்த மட்டும் நீங்கள் மதுரை ரிசல்ட்டை வச்சுட்டு தான் ஒரு படத்தினுடைய வெற்றியை நிர்ணயிக்கப்படுது. மதுரை ரிசல்ட்டு தூள் பண்ணுது. ஸோ தமிழ்நாடு லெவலில் கலக்கிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஆயிரம் ஸ்க்ரீன் கிட்ட அது ரிலீஸ் ஆன ஏற்பாடுகள் ஃபுல்லாக பண்ணிட்டாங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா அந்த விடாமுயற்சியுடைய ஃபீவர் தான் இப்போ டெம்பரேச்சர் ஹெவியாக இருக்குது.
சார், இந்த படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக ஆடியோ லான்ச் கிடையாது, பெருசாக ப்ரொமோஷன் கிடையாது. ஆனால் அதுக்கு பதில் அவங்களோட ஃபேன்ஸ் இறங்கி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்களே, பார்த்தீங்களா
அஜித் ஒருத்தர் போதும் சார், ப்ரொமோஷனுக்கு தேவையில்லை, படத்தினோட ஹைப் பண்ணுறதுக்கு தேவையில்லை. Ajithkumar ஏகேனாலே போதும் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக. ஸோ அவருடைய படத்துக்கு எப்போவுமே ப்ரொமோஷன் வந்து உங்களுக்கு மைல்டாக தான் இருக்கும். பெரிய லெவலெல்லாம் உங்களுக்கு அந்த இதை வந்து ஹைப்பை வந்து அவங்க வைப்பை வந்து அவங்க அதாவது ப்ரொடக்ஷன் லைனும் சரி அஜித்தும் சரி அது எதுவுமே கொடுக்கறதுக்கு விரும்ப மாட்டாங்க அவங்க.
ஸோ நம்ம ஒன் மேன் ஷோ மாதிரி தான் எப்போவுமே ஃபேன்ஸும் சரி, அவர் ஜென்ரல் ஆடியன்ஸும் சரி, அஜித்துக்குன்னு ஒரு குரூப் இருக்குது. ஸோ அதனால் ப்ரொமோஷன் அவர் படத்துக்கு தேவைப்படாது அப்படிங்கிறது தான் ஒரு விஷயம்.
இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா ட்ரெய்லரை பார்த்துட்டு நிறைய பேர் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க, படம் வந்து ஹாலிவுட் ஃபிலிம் மாதிரி இருக்குது அப்படின்றாங்க. இன்னும் சில பேர் வந்து பார்த்திங்கன்னா இது அஜித் ஃபேன்ஸ் படமாக இருக்குமா அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ மகிழ் திருமேனி வந்து நீங்கள் ஒரு மைண்ட் செட்டில் வாங்க அப்படின்றாங்க. பட் இதெல்லாம் இருந்தால் கூட என்னதான் இருந்தாலும் டிக்கெட் ஃபுல்லானது ஃபுல்லானது தான் அப்படி இருக்குல்ல. இப்போ என்னதான் சொல்கிறாங்க, கதை படம் பார்த்தவங்களாம் என்ன சொல்கிறாங்க, படத்தை பற்றி என்ன மாதிரியான செய்திகள் வந்துட்டு இருக்கு?
படம் நல்ல ரிசல்ட் வந்திருக்கு சார். அஜித் வந்து ஒரு ஃபாரின் ஆக்டர்ஸ் மாதிரி ஒரு நீங்கள் ஒரு வந்து ஹாலிவுட் படம் பார்க்குறது மாதிரியான ஒரு டோனில் தான் விடாமுயற்சியினுடைய மேக்கிங் இருக்குது. ஸோ அனிருத்தருடைய ஆர்ஆர்லாம் வந்து பின்னிருக்கார். அவர் டோட்டல் பேக்கேஜ் பண்ணிட்டு அவர் இப்போது அவர் ஃபாரின் போயிட்டார். ஸோ உங்களுக்கு டோட்டலாகவே பார்த்தீங்கன்னா படத்தினுடைய அந்த டேக்கிங் சரி, மேக்கிங் இதுவும் சரி, பியூட்டிஃபுல்லாக பண்ணியிருக்காங்க. அஜித் குமாருக்கு இதில் வந்து சாலிடாக பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஹீரோ இமேஜ்னு எடுத்தோம் ஃபைட் இருக்கும், ஒரு சாங் இருக்கும் அப்படிங்கிற ஒரு மெத்தடில் தான் எல்லாமே இருக்குது இல்லைங்களா. ஒரு டாப் ஸ்டாருக்குள்ளது. இதில் மைல்டாக தான் வருவார். உங்களுக்கு மைல்டாக அழகாக டோனில் ஒரு இங்கிலீஷ் பட ஸ்டைலில் தான் பண்ணியிருக்காங்க. அந்த மேக்கிங்கும் அந்த அளவு தான் மகிழ் திருமேனி பண்ணியிருக்கார். மகிழ் திருமேனி கூட பார்க்கும்போது ரொம்ப ஹைப் கொடுக்கல. அவர் ரொம்ப கொடுத்த எக்ஸ்பெக்டேஷன் கொடுத்துட்டோம்னா படம் பார்க்க ஆடியன்ஸ் வந்து அவன் வேறு மாதிரி தாட்ஸ் போயிடக்கூடாதுன்னு சொல்லி நீங்கள் அஜித் அஜித்தை பார்க்கலாம் நீங்கள் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்காரு. படம் நல்லா வந்துருக்கு சார். படம் மாத்திரம் எல்லாமே வந்து மேக்கிங் நல்லா இருக்குது அப்படின்ட்டாங்க.
இப்போ இன்னொன்று, இந்த படத்தில் வந்து நடித்து முடிச்சதுக்கப்புறமா அஜித் வந்து கார் ரேசிங்கில் அடுத்த நிமிஷமே ஒரு பெரிய ஹைப் ஆயிடுச்சு. அஜித் சாருடைய அந்த கார் ரேசிங்கில் தேர்ட் பிளேஸ் வந்தது, பெரிய அளவில் பேசப்பட்டது. இப்போ இதனால அந்த படமும் போய் உலகம் ஃபுல்லாக சேர்ந்துருக்கு. ஆனால் அஜித் அன்னைக்கு ஃபுல்லாக வேர்ல்டு ஃபுல்லாக லைவில் வந்துட்டு இருந்தார். அதுக்கும் இந்த படத்துக்கும் கண்டிப்பாக பெரிய ப்ளஸ் இருக்குமா சார்?
கண்டிப்பாக இருக்கும் சார். அதாவது உங்களுக்கு அவர் வந்து எந்த ஆக்டர்ஸுமே பண்ணாத ஒரு விஷயத்தை அவர் பண்ணிகிட்டு இருக்கார். இவருடைய இன்வெஸ்ட்மெண்ட் பூராமே பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸில் இறக்கிட்டு இருக்கார். மற்றவங்க மாதிரி வாங்கி இடம் வாங்குறதோ, பில்டிங் வாங்குறதோ, கல்யாணம் பண்ண கட்டுறதோ எதுவுமே கிடையாது. ஸோ டோட்டலாக அந்த கார் ரேஸில் நமக்கு வந்து வேர்ல்டு வைடில் நம்ம பேசப்படணும் அப்படிங்கிறல. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த சேஸில் வந்து தேர்ட் பிளேஸ் வந்திருக்காங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. இப்போ அவர் வந்து இந்தியா என்ன வரல, ஃபுல்லாக யூரோப் கண்ட்ரியில் சுற்றிட்டு இருக்கார். ஃபுல்லாக அக்டோபர் தான் இங்கே வர்றாரு. அது வரைக்கும் எந்தெந்த கண்ட்ரியில் நடக்குதோ ஃபுல் ரவுண்ட்ஸில் தான் இருக்கார் அவர். அவரோட அச்சீவ்மெண்ட்டே அதுதான். நீங்கள் நீங்கள் வந்து இங்கே ஷூட்டிங் ஸ்பாட்லேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா அவருக்குன்னு ஒரு தனி கார் வேறு ஒன்று வரும். அந்த காரில் யாருமே டிரைவர் மட்டும்தான் இருப்பார். அதில் பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் மெட்டீரியல் இருக்கும். அது டென்னிஸு அண்டு ஷட்டில் கார்டு இது. ஸோ ஸோ பார்த்தீங்கன்னா அந்த அந்த ட்ரோன் ஒன்று வச்சுருப்பார் எப்பவுமே. இந்த ஃப்ளைட் இருக்கும், இது இருக்கும், ட்ரோன் இருக்கும். இந்த ஃப்ரீ டைமில் எடுத்து விட்டு எல்லாத்தையும் கூப்பிட்டு பண்ணி காமிச்சிட்டு இருப்பார். இந்த கிரிக்கெட் இருக்கும். ஸோ ஸ்போர்ட்ஸில் அவருக்கு எப்பவுமே ஒரு பயங்கர இன்வால்மெண்ட் அதிகம். அவங்களுடைய பேஸ் தான் நீங்கள் பைக் ரேஸ் போய் நீங்கள் கார் சேஸ் போய் அவருடைய ஆம்பிஷனே அதுதான், லட்சியம் அதுதான் அப்படிங்கிறதா இருக்குது. பட் யூரோப் ஃபுல்லாக சுற்றிட்டு இருக்காரு இப்போ. அது மேட்ரு தான்.
இப்போ இந்த அஜித் வந்து இந்த படத்தை பார்த்தாருன்னு சொன்னாங்க. மகிழ் திருமேனிக்கும் அவருக்கும் அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருக்கிறவங்களுக்கும் என்ன மாதிரி ஒரு கெமிஸ்ட்ரி இருந்தது?
நல்லா இருந்தது சார். அது வந்து மகிழ் திருமேனியே சாய்ஸ். அதாவது நீங்கள் படம் பண்ணணும்னு சொல்லி Ajithkumar கூப்பிட்டு தான் மகிழ் திருமேனியே போனார். தடம் அண்டு தடையற தாக்க ரெண்டு படமே சூப்பர் டூப்பர் ஹிட் கொடுத்தோன்னே அந்த கேப்பில் வந்து அஜித் ஒரு படம் ஒன்று வந்து லைக் பண்ணுறாங்க. ஸோ கமர்ஷியலாக ஒன்று பண்ணணும். அப்போ இந்த மேட்டர் எனக்கு எப்படி தெரியும்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஃப்ரெண்டு வந்து ஸ்ரீகாந்த்னு சொல்லி ஒருத்தர் இருக்காங்க, ஸ்ரீகாந்த் பக்ரிசாமி. அவர் யாருன்னா ஸ்ரீபிரியாவுடைய தம்பி. அவங்க அவங்க சாமுண்டீஸ்வரி ஃபிலிம்ஸ் நிறைய படம் பண்ணாங்க. நீயா படம்லாம் பெரிய பிரேக் பண்ணாங்க. அவர் ஒரு ஸ்கிரிப்ட் ஒன்று வச்சுருந்தார், பியூட்டிஃபுல் ஸ்கிரிப்ட். அஜித் சாரு தான் பண்ண முடியும் இந்த ஸ்கிரிப்டை. அவருக்காகவே உருவாக்கி பேக்கெட் பண்ணி போட்டு அஞ்சு லட்ச ரூபா போட்டு ஒரு மேக்கிங் வீடியோ பண்ணி வச்சுருந்தார். ஒரு த்ரீ டு ஃபோர் மினிட்ஸ் உள்ள மேட்டர் வச்சுருந்தார். அதை வந்து அஜித் சார்ட்டை காமிச்சு பண்ணணும் அப்படிங்கும்போது அந்த அதாவது அஜித் சாரோட டேட் இருக்கு, அப்போ பிளான் பண்ணலான்னு பண்ணுறாங்க. இந்த தகவல் சுரேஷ் சந்திரா மூலம் போகுது. சுரேஷ் சந்திராட்டே நான் போய் நேரடியாக கூப்பிட்டு உட்கார வச்சு பேசினேன், எல்லாம் பண்ணேன். அஜித் சார் வந்து ஒரு படம் பண்ணுறவங்கள நம்ம பண்ணிக்குவோம் அப்படிங்கிற ஒரு மட்டும் இவர் வந்து கொஞ்சம் வெயிட்டிங் லிஸ்ட்டில் வைக்கலாம் அப்படின்னாங்க. ஸோ அந்த கேப்பில் தான் இந்த படம் தடையும் நல்லா போயிட்டு இருக்கிறதுனால மகிழ் திருமேனியை கூப்பிட்டார். மகிழ் திருமேனி போய் ஒரு ஸ்கிரிப்டை சொன்னாங்க, அஜித் சார் ஒரு ஸ்கிரிப்டை சொன்னாங்க. எல்லாம் மாறி மாறி வந்து vidamuyarchi ஸ்கிரிப்ட் நல்லா இருக்குன்ற மேட்டரில் அஜித்துடைய லைக்கில் தான் பண்ணி ஸோ இவர் சொன்ன கதையை ஒன்று பிளான் பண்ணி தான் அந்த படம் உருவாச்சு. ஸோ கார் சேஸ் அப்படிங்கிற அந்த ஒரு ஒரு ஹைலைட் எடுத்துட்டார் அஜித் சார். இதில் நம்ம வந்து விளையாடலாம் அப்படிங்கிற ஒரு ஒரு தாட் அவருக்கு வந்தது. ஸோ ரொம்ப இன்ட்ரெஸ்ட் எடுத்து பண்ணின படம் தான் இந்த ரெண்டு பேருமே சரி. அது லைக்காவும் சரி, அஜித் அஜித் பிடிச்சிடும் லைக்காக ஓகேன்ட்டாங்க. செலவு பற்றியும் கவலைப்படலை. நான் எக்ஸ்பென்ஸ் கொஞ்சம் அதிகமாக போச்சு. அங்கே சூழ்நிலைகள் சரியில்லை, லொக்கேஷனில் திடீர்னு சாம்பல் நிரல் அடித்து மணல் வந்து அது வந்து பனிப்புலி வந்து நிறைய பேர் நிறையா விஷயங்கள் நடந்தது. வார்டு டைரக்டர் மிலன் இறந்து போனாங்க. சம்பவங்கள் நிறைய நடந்தால் கூட என்னடா இது vidamuyarchi தலைப்பு ஒரு காரணமாக அப்படின்னா தலைப்பு ஒரு காரணம்னு சொல்ல முடியாது. ஸோ அந்த அந் அதான் அந்த கதைக்கு என்ன தேவை அப்படிங்கிற தலைப்பு அது ஹண்ட்ரட் பர்சன்ட் பொருந்தும். தன்னுடைய மனைவியை வந்து யாரோ கிட்னாப் பண்ணிட்டு போயிட்டாங்க, அவங்கள சேவ் பண்ணணும் போது அவருடைய முயற்சி வந்து போய்கிட்டே இருக்க ட்ராவல் பண்ணுறாரு. ஸோ அதனுடைய தலைப்பு தான் விடாமுயற்சின்னு வச்சாங்க. மகிழ் திருமேனிக்கும் அஜித்துக்கும் நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. அதில் எந் எந்த கிளாப்ஸுமே கிடையாது.
இப்போ இந்த படம் வந்து ரிலீஸ்க்கு வந்து தயாராகிடுச்சு. இன்னொரு பக்கம் வந்து என்ன சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த படம் அதிகமான தியேட்டர்ஸில் வெளியாயிருக்கு. இது வரைக்கும் அஜித் சார் நடித்த திரைப்படங்கள்லேயே வெளிநாடுகள் அதிகமாக இன்னும் வெளியாயிருக்கு. இந்தியா ஒரு பக்கம் ரெஸ்பான்ஸ் இருந்தாலும் வெளிநாட்டில் இதை விட அதிகமான ரெஸ்பான்ஸ் இருக்குது சொல்கிறாங்க வெளிநாடு தமிழர்கள் மத்தியில்.
ஆமாம் சார், ஆமாம் சார். அஜித்துக்கு வந்து வேர்ல்டு லெவலில் ஃபேன்ஸ் ரொம்ப அதிகமாக இருப்பாங்க, அது இருக்காங்க வேறு. இப்போ ரெண்டாவது கார்ச்சேஸில் வந்து அவர் தேர்ட் பிளேஸ் வந்ததுனால ஃபுல்லாக வேர்ல்டு பூரா அவர் வந்து தெரிஞ்ச முகமாக வேறு ஆகிட்டார். அவர் அவர் நம்ம அவரை பார்த்தாலே தமிழ்நாடு தமிழ் ஃபிலிம் ஸ்டாராக அவர் அப்படின்னு கேட்குற அளவுக்கு, ஏன்னா ஹாலிவுட் ஸ்டார் மாதிரி இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் அவருக்குள்ள அந்த கிரேஸ் அந்த இது வந்து எப்பயுமே குறையாது சார். அந்த மாதிரி
இப்போ அவர் அந்த மேக்கிங் வீடியோ பார்க்கும்போது அவ்வளோ தூரம் காரெல்லாம் இடித்து விழுந்ததுக்கு அப்புறமா திரும்பவும் கொஞ்ச நேரத்தில் திரும்ப அந்த கார் எங்கே விழுந்ததோ அதுலேருந்தே ஸ்டார்ட் பண்ணுறாரு. பார்க்கும்போது நம்மளுக்கு என்ன இவருக்கெல்லாம் பயம் இருக்குதா இல்லையா அப்படிங்கிற மாதிரி இருந்தது அந்த மேக்கிங்கில். அவ்வளோ தூரம் விழுந்து அந்த காரை திரும்பவும் கீழே விழுந்த காரை திரும்ப எழுந்த வச்சுதான் திரும்பவும் அவரே பண்ணுறாரு. நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் மேக்கிங்கில் அவரே விழுந்து மலையில் உருண்டு வர சீனெல்லாம் ரியாலிட்டியாகவே எடுத்திருக்காங்க.
பார்த்தோம் பார்த்தோம்.
இது எதனால் அவர் இன்னும் அப்படியே தான் இருக்கார் அஜித் சார், பயப்படாம அதான் கேட்குறேன்.
பயம்னா அவருக்கு என்னென்னு தெரியாது சார். உடம்புல நீங்கள் பார்த்தீங்கன்னா அத்தனை ஆப்ரேஷன் பண்ணியிருக்காரு. ஸ்பைனல் கார்ட்லேருந்து, ஹிப்பிலேருந்து, லெக்கிலேருந்து, நெக்கிலேருந்து, அதை ஆப்ரேட் பண்ணுற இடமே கிடையாது அவர்கிட்ட. ஸோ அப்படி இருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்தளவுக்கு பண்ண ஒரு மேன் மாதிரியாக இருக்கார் அவர். பட் இதில் வந்து ஃபைட் காட்சி வேறு டூப்பே போடலை அவர். வேறு ஓனாக ரிஸ்க் எடுத்து பண்ணியிருக்கார். டைரக்டர் கூட சார் கொஞ்சம் ரிஸ்க் எடுக்கல, டூ போடலாம் சார் அப்படிங்கும்போது டூப்பே தேவையில்லை மகிழ், நான் பண்ணுறேன்னு சொல்லி அந்த ரோல் டைவர்ட் பண்ணுறதெல்லாம் டைவ் அடிக்கிறதெல்லாம் மூணு ஷாட் நாலு ஷாட் மேலேருந்து உருள்றது. என்னதான் நீங்கள் கீழே வந்து ஒரு மெத்தை போட்டு அதில் கட் பண்ணி குழுந்து உருண்டு வந்தால் கூட இவருக்கு இருக்கிற கண்டிஷனுக்கு விடுறதே பெரிய விஷயம் சார். ஸோ டூப்பே போடாமல் ரியலாக இருக்கணும் நமக்கு. ஏன்னா நம்ம ஒரு ஸ்போர்ட்ஸ் மேன், காரில் போகிறோம், கிட்டத்தட்ட அவர் வந்து இரநூத்தம்பது மைல் ஸ்பீடில் கார் போகிறாரு. ஸோ நீங்கள் ஆக்சிலேட்டர் வந்து நீங்கள் ஒரு லிமிட்டில் நம்ம பைக்லேயோ இல்லை ரோட்டில் கார் போகும்போது நம்ம நம்ம ஒரு லிமிட்டில் பண்ணுவோம். அஜித் தட்டினா ஃபுல் ஆக்சிலேட்டர் உள்ளே இறங்கணும், அடிச்சா இரநூத்தம்பது கிலோ ஸ்பீடில் போகிற வண்டி. இப்போ அவருக்கு போய் ஸ்டன் காட்சியில் டூ போட்டு பண்ண நல்லா இருக்குமா? அது அதாவது பழைய படங்களில் போட்டிருக்கலாம் வேறு விஷயம். இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலைக்கு வந்து நம்ம ரியலாக பண்ணணும்னு சொல்லி ஸ்டன் காட்சியெலாம் ரியலாக பண்ணியிருக்கார். ஸோ அவர் அதை ரிஸ்க்கை எடுப்போம், நமக்கு வந்து அந்த படத்தை ரிசல்ட் நல்லா வரணும், மேக்கிங் நல்லா வரணுங்கிற ஒரே கான்செப்டில் ஃபைட் சீனில் எல்லாமே வந்து அதை அவர் வந்து கார் ஓட்டுறது சரி, ரன்னிங்கும் சரி, அந்த ஸ்டன் காட்சியில் ரோல் பண்ணுறதும் சரி, டூப்பே போடலை அவர். நெக்ஸ்ட்.
மங்காத்தால வந்து அஜித்தும் அர்ஜுனும் சேர்ந்து ஒரு பெரிய பிளாக் பஸ்டர் கொடுத்தாங்க. திரும்ப அதே காம்போ வரும்போதோ நம்மளுக்கு வந்து ஏதோ ஒன்று சொல்ல வராங்க, இதில் ஏதோ ட்விஸ்ட் இருக்கிற மாதிரியே காட்டுறாங்க. அஜித்துக்கும் அர்ஜுனுக்கும் ஏதோ ஒரு விஷயம் இருக்குது அப்படிங்கிற மாதிரியே கதை போகுது. அதில் சில ட்விஸ்டெல்லாம் இருக்குது. நீங்கள் ட்ரெய்லரில் பார்த்தது ஒன்று, ஆனால் வேற ஒன்று வரப்போகுது. இங்கிலீஷ் படத்தில் இருந்தாலும் நிறைய சீன் மாற்றிருக்காங்கன்னு சொல்கிறதுலாம் உண்மையா?
ஆமாம் ஆமாம் சார். அதாவது இங்கிலீஷ் படத்தில் ஒரு லைன் தான். நீங்கள் அதாவது இவங்க வந்து தேவையில்லாமல் பிரேக் டவுன் சொன்னதுனால தான் நிறைய பேருக்கு தகவல் போச்சு. தகவல் போகாமல் இருந்தால் இன்னும் அதனுடைய எக்ஸ்பெக்டேஷன் அதிகமாகவே இருந்திருக்கும். அது ஒரு லைன். அவங்க வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃப் போகிறாங்க, அவங்க ஒய்ஃபை கட் பண்ண மிஸ் ஆகுறாங்க, அவர் கண்டுபிடிக்கிறார். இதுதான் லைன் உங்களுக்கு. இதில் தமிழுக்கு தகுந்தது மாதிரிலாம் டோட்டலாக கலரே மாற்றிருக்கார் மகிழ். இவருக்குள்ள ஃப்ளாஷ்பேக் அஜித்துக்கு நம்ம திரிஷாக்கில் இருக்குது, சாங் இருக்குது, ஃபைட் இருக்குது. ஸோ ஃப்ளாஷ்பேக்கில் ஒரு கதையை சொல்கிறார். அதுதான் படத்துக்கே கதை, உங்களுக்கு கண்டென்ட்டே அதுதான். த்ரிஷா எங்கே போகிறாங்க, மிஸ் ஆகிறாங்க, எதுக்கு தூக்குறாங்க அப்படிங்கிற விஷயம் தான் ஃப்ளாஷ்பேக் சொல்கிறாங்க. அதில் அர்ஜுன் வர்றார். நீங்கள் மங்காத்தால பார்த்த அர்ஜுன் அண்டு அஜித் காம்போ வந்து வேறு ஸ்டைல். அது அது வந்து அது வந்து சூப்பர் டூப்பர் காம்போ அது. இதில் வந்து வேறு ஜோனலில் இருக்கும் நீங்கள். ஸோ மங்காத்தாவை நீங்கள் எக்ஸ்பெக்டேஷன் பண்ணிவிட்டு நீங்கள் இதுக்கு விடாமுயற்சியில் இருப்பான்னு எதிர்பார்க்க வேணாம். இது வேறு டைப் ஆஃப் வியூ. அது
அப்போ இந்த படம் வந்து காமன் ஆடியன்ஸ்க்கு எப்படி போய் கனெக்ட் ஆகும் இந்த திரைப்படம்?
கண்டிப்பாக நல்லா இருக்கும் சார், கண்டிப்பாக போகும். ஏன்னா ஒரு டிஃப்ரெண்ட் டோனில் பண்ணியிருக்காங்க. நீங்கள் நார்மலாக பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆடியன்ஸ்லாம் வந்து நீங்கள் ஒரு மெசேஜ் உள்ள படம் சொன்னீங்கன்னா அதை அக்செப்ட் தான் பண்ணிக்கிறாங்க. இப்போ லப்பர் பந்தெல்லாம் வந்து மெசேஜ் இருந்துச்சு, அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு என்டர்டெயின்மெண்ட். தன்னோட ஒய்ஃப் மேலே எவ்வளோ அஃபெக்ஷன் லவ் வச்சுருக்காரு. ஒய்ஃப் மிஸ் ஆனால் ஹஸ்பண்டோட நிலைமை என்ன ஆகும், ஸோ பறி கொடுத்துடக்கூடாதுன்ற அந்த ஒரு ஒரு லவ் அஃபெக்ஷன் கண்டோடு தான் படம் ஃபுல்லாக ஜேர்னி போயிட்டுருக்கு உங்களுக்கு. இது எல்லாரும் மக்களுக்குமே ரீச் ஆகக்கூடிய ஒரு விஷயம் தான் சார். ஏன்னா அஜித்துன்னு ஒருத்தர் இருக்கார், அவருக்காக தான் படமே தவிர வேறு எதுவும் கிடையாது. அது கதை இருந்தாலும் இப்போ விசுவாசம்லாம் கதையோடு இருந்தது, வீரம் இருந்தது, மக்கள் வந்தாங்க. பட் இது வந்து வேறு ஸ்டைலில் இருக்கும் உங்களுக்கு. வந்து ஒன்று ஒன்று கம்பேர் பண்ண வேண்டாம் எதையுமே நம்ம.
சரி, அப்போ என்னதான் நம்ம புதுசாக பார்க்கலாம், நீங்களே சொல்லுங்கள் உங்கள் வியூவில் இருந்து. நீங்களும் சொல்கிறீங்களா இதுக்கு முன்னாடி பார்த்த படத்தையே எது நீங்கள் கம்பேர் பண்ணாதீங்கன்றீங்க. இப்போ இந்த வீடியோ பார்க்குற ஆடியன்ஸுக்கு இது என்ன மாதிரியான எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கும்? ஃபுல்லாக நீங்கள் ரிவீல் பண்ண வேணாம், உங்களுக்கு ஃபுல்லாக தெரியும் என்ன வந்திருக்கு படம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ரிவீல் பண்ணாமே சொல்லுங்கள்.
த்ரிஷாவே ட்விஸ்ட்டு படத்தில் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன காரணங்கிறத நீங்கள் என்ன நம்ம கதையை சொல்லிட்டோம்னா படம் போகிற ஆடியன்ஸை கண்டிப்பாக ஃபேன்ஸ் திட்ட ஆரம்பிச்சிடுவாங்க. உங்கள் படம் பார்க்கட்டும். ஸோ த்ரிஷா ஒரு ட்விஸ்ட்டு, அர்ஜுன் ஒரு லாக்கு. நீங்கள் வந்து டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒரு ஹாலிவுட் ஸ்டைலில் ஒரு படம் இருக்கும். மேக்கிங் சரி, ஆர்ஆர் சரி, அஜித்தோட இந்த ஸ்டைல், மேனரிசம், அவருடைய மூமெண்ட்டு, ஃபைட் சீனு, இந்த இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த டோனில் இருக்கும் உங்களுக்கு. டோட்டல் தமிழ் படத்துலேருந்து அப்பாற்பட்டு அந்த ஒரு ஹாலிவுட் ஸ்டைலில் ஒரு படம் மேக்கிங் பண்ணியிருக்காங்க. ஒரு க டோட்டலாக கலர் சேஞ்ச் பண்ணி கொடுக்கணும்னு விருப்பப்பட்டு கொடுக்குற படம் தான் அது உங்களுக்கு. அது
ஓகே சார், அப்போ கண்டிப்பாக இந்த பொங்கல் விட வர்ற பிப்ரவரி சிக்ஸு தான் பொங்கல்னு நம்ம தலை பொங்கல்னு வச்சுக்கலாமா?
தலை பொங்கல் வச்சுக்கலாம், தலை தீபாவளி வச்சுக்கலாம். அதனால் அவருடைய ஃபேன்ஸுக்கு எப்போ வந்தாலுமே வந்து அது செலிப்ரேஷன் தான். ஸோ பொங்கலுக்கு வந்தால் நல்லா இருந்திருக்கும். அது உள்ள சின்ன சின்ன அது சிக்கல்கள் யாரும் தெரிஞ்ச விஷயந்தான். திரும்பி நம்ம அதுக்குள்ளேயே போக வேண்டாம். அது அதனால் அஜித்துடைய த்ரிஷா காம்போ வந்து நாலு படம் பண்ணியிருக்காங்க, நாலுமே super duper hit. So G பண்ணாங்க, கிரீடம் பண்ணாங்க, அப்புறம் மங்காத்தா பண்ணாங்க. ஸோ இதுக்கு அடுத்து என்னை அறிந்தால் பண்ணியிருக்காங்க. நாலுமே சூப்பர் டூப்பர் ஹிட் படம். ஸோ இந்த விடாமுயற்சியும் உங்களுடைய காம்போவில் சூப்பர் ஹிட்டாகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. புது களம்.
ஓகே சார், இப்போ ஃபைனலாக நான் கொஸ்டின், இப்போ நம்ம தமிழ்நாட்டு தேட்டரில் வந்து எந்த அளவுக்கு ஓப்பனிங் இருக்குது, எந்த அளவுக்கு நான் இப்போல்லாம் பார்த்துட்டு இருந்தேன், பெரிய பெரிய கட் அவுட்லாம் இப்போ கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ரசிகர் மன்றமே கிடையாது, எல்லாருமே ரசிகரை வந்து ஒன்று அரசியலுக்கு பயன்படுத்திப்பாங்க, அப்படி இல்லைன்னா படம் ஓட வைக்கிறதுக்காக பயன்படுத்திப்பாங்க. ஆனால் இவர் வந்து எனக்கு ரசிகர்களே வேணாம், ஏன் வேணாம்னு நான் சொல்லலை, நீங்கள் என் படம் பாருங்க போங்க, ஆனால் உங்கள் ஃபேமிலியை நீங்கள் முக்கியமாக பாருங்கன்னு நான் எந்த நடிகரும் சொல்லி கேள்விப்பட்டதில்லை. அதுக்காக தான் கேட்குறேன்.
ரஜினி சார் சொல்லியிருக்காரு.
ரஜினி சார் சொல்லியிருக்காரு.
ரஜினி சார் வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் ஃபேமிலியை பார்க்கணும், பேரண்ட்ஸை பார்க்கணும், கல்யாணம் பண்ணால் ஒய்ஃபை பார்க்கணும், குழந்தைய பார்க்கணும், அப்புறம் என்ன பாருங்கள். நீங்கள் உங்கள் ஃபேமிலி நல்லா இருந்தால் தான் நான் நல்லா இருப்பேன், ஏன்னா அப்போ தான் நீங்கள் என் படத்துக்கு வருவீங்கன்னு ரஜினி சார் சொன்னார். அதுக்கு அடுத்து சொன்ன ஆர்டிஸ்ட்டுக்கிட்ட எனக்கு அஜித் சொல்லியிருக்காங்க இப்போ மேட்டர். ஸோ அவர் என்னென்னா எல்லாத்தையும் வாழ்கன்னு சொல்லாதீங்க, நீங்கள் வாழ்ந்தால் தான் நாங்கள் வாழ முடியுங்கிற அந்த கண்டென்ட் பேஸில் தான் சொல்லியிருக்காரு அவர். இவருக்கு வந்து ஃபேன்ஸ் வந்து ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. நீங்கள் ஃபேன்ஸ் வேணான்னு சொன்னார் பார்த்தீங்களா, அவர் வேணான்னா வேணான்னு சொல்ல வரல, நீங்கள் முதல்ல உங்களுடைய வேலையை பாருங்கள், குடும்பத்தை பாருங்க, அப்புறம் என்ன பாருங்கன்னு சொன்னால் மன்றத்தை கலைச்சார். இப்போ இவர் எல்லா பேருமே ஃபேமிலி அஞ்சு பேர் இருந்தாலும் அஞ்சு பேருமே அஜித்தோட ஆடியன்ஸாக தான் இருக்காங்க இப்போ மேட்டர். ஸோ அவருக்குன்னு ஒரு குரூப் இருக்குது, அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. அதை எல்லா பேரும் அஜித் படத்தை பார்ப்பாங்க, லைக் பண்ணுவாங்க. தமிழ்நாடை பொறுத்த மட்டும் கலெக்ஷன்ஸ் கிட்டத்தட்ட அந்த ஓப்பனிங் ப்ரீ புக்கிங்கே வந்து கலக்கிக்கிட்டு இருக்கு டோட்டலாகவே உங்களுக்கு. அதை அதர் ஸ்டேட்டும் பார்த்தீங்கன்னா ஹெவியாக இருக்குது. ஸோ கர்நாடகாலாம் கலக்கிட்டு இருக்கு இப்போ உங்களுக்கு அதை. ஸோ ஆந்திரா, கேரளா, உங்களுக்கு சவுத் ஜோனில் ஃபுல்லாகவே பயங்கர ரீச் ஆகிருக்கு ப்ரீ ஓப்பனில். வேர்ல்டு வைடே பார்த்தீங்கன்னா அவனுடைய ஓப்பனிங் அந்த டிக்கெட்ஸுடைய வந்து கிட்டத்தட்ட ஃபிஃப்டி தௌசண்ட் மேலே கிராஸ் ஆகி போயிட்டு இருக்கிறதா ஒரு தகவல் வருது எனக்கு மட்டும்.
ஓகே சார், அப்போ vidamuyarchi ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் இதை பற்றி இன்னும் நிறைய டீட்டெயிலாக கேட்போம். ஆடியன்ஸ் தரப்புலேருந்து என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் வருது அப்படிங்கிறதும் பார்த்துட்டு சொல்லலாம் சார்.
கண்டிப்பாக சார், நன்றி சார்.
நன்றி.